வணக்கம். புத்தி. புத்தூர் என்ற ஊரில் இளங்கோ என்ற ஒரு இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் உடல் வலிமையே இல்லாதவன். ஆள் பார்ப்பதற்கு சுமாரான உடல் கட்டு கொண்டவனாக இருந்தாலும் அவனால் கடினமான வேலைகள் எதையும் செய்ய முடியாது. ஆனால் பிறரது பலத்தை தனக்கு பயன்படுத்தி காரியம் சாதித்துக் கொள்வதில் அவனை மிஞ்ச யாராலும் முடியாது. இளங்கோவுக்கு 3 நண்பர்கள் இருந்தனர். அவர்களும் இளங்கோவைப் போல் உடல் வலிமையற்றவர்கள் என்று நினைத்துவிடக்கூடாது. அவர்கள் மிகவும் பலசாலி. தினமும் உடற்பயிற்சி செய்து உடலை பலப்படுத்தி என்ன பிரயோஜனம்? மூளையை பலப்படுத்துங்கள், அதுதான் வாழ்க்கைக்கு உதவும் என்று சொல்லி சிரிப்பான். அதுக்கு அந்த மூவரும், இளங்கோ உடலை பலப்படுத்தினால் போதும், மூளைதானே பலப்பட்டு விடும். மூளை வலிமையை விட உடல் வலிமையால் உலகத்தில் நிறைய சாதிக்க முடியும். நோஞ்சான் பயலான உனக்கு உடலை பற்றி என்ன தெரியும் என்று சொல்லி சிரிப்பார். இப்படியாக அவர்கள் நல்ல நண்பர்களாகவே இருந்து கொண்டிருந்தனர். ஒரு நாள் இளங்கோ தனது மளிகை கடைக்கு தேவையான சாமான்களை சந்தைக்கு சென்று வாங்கி மூட்டை மூட்டையாக கட்டி சிறு வண்டியில் வைத்து மிகவும் சிரமத்துடன் இழுத்து வந்து கொண்டிருந்தான். வழியில் ஒரு பெரிய மேடு குறுக்கிட்டது. அவன் உடலில் பலம் இல்லாததால் அந்த மேட்டின் மேல் சரக்கு வண்டியை இழுக்க முடியாமல் மிகவும் திணறினான். யாராவது ஒருவருக்கு உதவிக்கு வந்தால் வண்டியை எளிதாக மேட்டின் மேல் ஏற்றி விடலாம் என்று நினைத்த அவன் வண்டியை நிறுத்திவிட்டு யாராவது வருகிறார்களா என்று மேட்டின் மீது ஏறி நின்று பார்த்தான். அப்பொழுது எதிர் திசையிலிருந்து அவனது 3 பலசாலி நண்பர்கள் வந்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்த இளங்கோவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. விடுவிடென்று கீழே இறங்கி தன்னிடம் இருந்த கயிற்றின் ஒரு முனையை வண்டியில் கட்டினான். கயிற்றின் மறுமுனையை பிடித்து கொண்டு மேட்டிற்கு ஓடி வந்தான். அதற்குள் நண்பர்கள் அவனை நெருங்கி வந்துவிட்டனர். உடனே இளங்கோ கயிற்றின் முனையை பிடித்தபடியே அவர்களை நெருங்கினான். எனது அருமை நண்பர்களே, உங்களுக்கும் எனக்கும் ஒரு போட்டி என்றான் இளங்கோ. என்ன போட்டி நோஞ்சான் என்று கேட்டனர். உங்களுக்கும் எனக்கும் கயிறு இழுக்கும் போட்டி. நீங்கள் 3 பேரும் இந்த முனையை பிடித்து கொண்டு இழுங்கள், நான் மறுமுனையை பிடித்து கொண்டு இழுக்கிறேன். யார் ஜெயிக்கிறார்கள் என்று பார்ப்போம் என்றான் இளங்கன். அதை கேட்டு அந்த 3 பலசாலி நண்பர்கள் ஹா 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 என்று பலமாக சிரிப்பு சிரித்தனர். நோஞ்சான் பயலான உனக்கும் பலசாலியான எங்களுக்கும் கயிறு இழுக்கும் போட்டியா? வெளியே சொன்னால் எங்களுக்கு தான் அவமானம், போய் வேற ஏதாவது வேலை இருந்தால் பாரு என்றனர் அவர்கள். இதை பாருங்கள், ஆளை பார்த்து எடை போடாதீங்க. எனக்குள் இருக்கும் பலம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உண்மையான பலசாலியாக இருந்தால் என்னோட போட்டி போடுவீர்கள். நீங்களோ போலி பலசாலிகள் போல வேஷம் போடுகிறீர்கள் என்று அவர்களை சீண்டிவிட்டான். சுண்டக்காய் பயலே, எங்கள் பலத்தையா போலி என்ற உனக்கு பாடம் நாங்கள் கற்பிக்கத்தான் உனக்கு புத்தி வரும். பிடி மறுமுனையை, ஒரே ஒரு இழுதான், நீ எங்கோ பறந்து சென்று மண்ணை கவ்வப் போகிறாய் என்று சொல்லிவிட்டு கயிற்றின் ஒரு முனையை பிடித்தனர்.
இளங்கோ மேடு ஏறி போய் மறுபடியும் இறக்கத்திலிருந்து வண்டியில் கட்டியிருந்த கயிறை இறுக்கமாக பிடித்தான். இழுக்கலாம் என்று கத்தினான். அந்த மூன்று நண்பர்களும் இளங்கோதான் கயிறு இழுப்பதாய் நினைத்து கொண்டு மிக சாதாரணமாக இழுத்தனர். அவர்கள் நினைத்தது போல் அது அவ்வளவு சாதாரணமாக இழுபடவில்லை. திடீரென்று இளங்கோவுக்கு பலம் இருக்கிறதோ என்று சந்தேகம் அவர்களுக்கு உண்டாயிற்று. ஆகவே கயிற்றை இறுக்கமாக பிடித்து இழுத்தனர். ஆனால் இழுப்பது மிகவும் கடினமாக இருந்தது. மூன்று பேர் முகத்திலும் திகில் பரவியது. ஒரு நோஞ்சான் பயலிடம் தோற்று போனால் அது எத்தனை அவமானம் என்று நினைத்தவர்கள் தங்கள் பலங்கொண்ட மட்டும் கயிற்றை இழுத்தனர். எதிர்பக்கம் இருந்த இளங்கோ தான் இழுப்பதை மெல்ல மெல்ல விட்டு கொண்டே இருந்தான். வண்டி இப்பொழுது மெல்ல மெல்ல மேட்டில் மேல் ஏற துவங்கியது. இளங்கோ தன் மெல்ல பலத்தை இழந்து மேலே வருகிறான் என்று நினைத்த அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகியது. இந்த நோஞ்சான் பயலுக்கு ஏது இவ்வளோ பலம் என்று நினைத்தவாறே மீண்டும் கயிறை வேகமாக இழுத்தனர். கடைசி நேர இழுவையில் சரக்கு வண்டி மேட்டின் மேலே ஏறிவிட்டது. அதை பார்த்து கொண்டு சிரித்தபடி வந்தான் இளங்கோ. அவர்களுக்கு அப்போதுதான் விஷயமே புரிந்தது. இவ்வளவு நேரம் நாம் இழுத்தது இளங்கோவின் வண்டியை என்று. மூவர் முகத்திலும் அசடு வழிந்தது. இறக்கத்தில் இறங்கி அவர்களிடம் வந்த இளங்கோ, மூளை பலம் என்பது இதுதான் என்று சொல்லிவிட்டு நமட்டு சிரிப்பு சிரித்துவிட்டு தனது வண்டியை சமதளத்தில் மிகவும் லாபமாக இழுத்து கொண்டு போனான்.